ஆ
எப்படினாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து மணிக்கு போனாலும் போனால் போதும்.
ஆ
சாயந்தரம் மூணு மணி நாலு மணிக்கு வேலை முடிஞ்சிடும், வீட்டுக்கு போயிடலாம்.
ஆ
ஆனால் அந்த ஒரு ஆள் இருக்கார் அங்கே உள்ள நம்மாள், கேட்குறேன் சம்பளம் எப்படி தராங்கன்னு விவரம் கேட்குறேன்.
ஆ ஆ சரி.
அதையும் கேட்குறேன். ஏன்டா ஒரு ஐநூறுரூவாய்க்கு ஏதாவது மேலே இருந்தால் ஒன்று ஏதோ கொஞ்சம் சரி பண்ணிக்கிறீங்களா?
ஆமாண்டா, இப்போ நாலு நாள் வேலைக்கு வந்திருக்கேன்.
ம்
அதில் மொத்தத்துக்கு இந்த நாலு நாளைக்கு இன்னைக்கு கூட அஞ்சு நாள் அஞ்சு நாளைக்கு எவ்வளோ வச்சு ஆயிரத்தி இரநூறு.
ம்
ஒரு ரெண்டு நாள் ஒரு இரநூறுவா சேர்த்து கொடுத்தாரு. நான் ஒரு ஆர்டர் வெட்டணும்.
சரி சரி சரி. ஆர்டர் விட்டாலும் சேர்த்து தருவார். ஆ
ஆமாம், இரநூறுவா சேர்த்து தருவார்.
ம் அப்போ ரெண்டாயிரத்தி நானூறுரூவா.
அந்த மொத்தத்துக்குமே ஆ ஆயிரத்தி நானூறுரூவா வாங்கியிருக்கேன்.
ஆ
ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வாங்கியிருக்கேன். ஆயிரத்தி நானூறுரூவா காலி. நாலு நாள் அந்த சின்ன பையனுக்கு பேம்பஸ் வாங்கினேன், அது வாங்கினேன், இது வாங்கினேன்.
ம் ம் ம்
ஆனால் வீட்டு செலவுக்கு சரியாக போச்சு. இந்த ஆயிரம் ரூபா இருக்கு.
அது செலவு வரும். செலவு வர்றது நம்ம வந்து தடுக்க முடியாது யாரும்.
ஆ அதுக்கு ஒரு ஐநூறுரூவான்னா அந்த ஒரு டெய்லி செலவு ஒரு இரநூறுவா வாங்கினாலும் முந்நூறுரூவா மிஞ்சுது.
ம்
டெய்லி செலவு இந்த இரநூறுவா மிஞ்சி இரநூறுவா மிஞ்சுதா திரும்ப மறுநாள் எடுக்கிறோமா, அது அப்படியே காலி ஆயிடுது.
ம் இப்போ வேலை ஆனால் நல்லாயிருக்கு, சம்பளம் மட்டும் நூறுரூவா இருந்தால் நல்லாயிருக்குன்ற.
ஆ ஒரு ஐநூறுரூவா அறநூறுவானாலும் தெரியாது.
ம் மற்றவங்களுக்கு எவ்வளோ தராங்க?
அவன் அவன் கொல்ல வருஷம் ஒருத்தன் பதினோரு வருஷம் கொல்ல வருஷம் அவனுக்கே ஐநூறுரூவா தான் கொடுக்குறாரு. பதினோரு வருஷம் எவ்வளோ ஆகுறான்.
யார்? நான் சுரேஷா?
ஆ சுரேஷ்.
சுரேஷ் அவன் வந்து அம்மா அப்பா இல்லை, அதனால் வந்து அவன் சைஸாக சோறு எல்லாம் போட்டு செஞ்சுக்கிட்டு கொடுக்குறாங்க. அவனுக்கு செலவு வந்து வேறு மாதிரி தருவாங்க. அவனுக்கு வந்து நாளைக்கு ஒரு கல்யாணம் முடிக்கனாலும் முடிச்சு வைப்பாங்க.
அது
அந்த அளவுக்கு அவர் சரி பண்ணுவார்.
கல்யாணம் முடிச்சுட்டானாம்ல.
முடிச்சிட்டானா?
கல்யாணம் முடிச்சா தினமும் பொண்டாட்டி போய் இதெல்லாம் பொண்டாட்டி சாப்பாடாதான் டெய்லி பொண்டாட்டி போன அடிச்சு சாப்பிட்ற டயத்துக்கு ஏன் கேட்குற கூத்தா நடக்குது.
ஆ எ எனக்கு தெரியாமல் முடிச்சிட்டானா? என்கிட்ட சொல்லு இருந்தாலும் இப்போ நல்லவன் அப்புறம் நீ பையன்.
ஆ
ஆ கல்யாணம் முடிச்சிட்டானா?
ஆமா, யாரோ கூட்டம் முடிச்சுட்டான் போல.
சரி. ஆ லூசு பையன். சரி விடு, அவனுக்கு வந்து ஆளும் இல்லை, ஆனால் வந்து கூட்டி வந்து முடிச்சிட்டானா?
ஆ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். வீரவாணி எனக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ஆ அப்படியா? ஆ சரி சரி.
என்னன்னு தெரியல.
ஆ அதான் இன்றைக்கி கயிறு கடைக்காரர் அடித்தார்.
ஆ
கேட்டு சொல்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போனேன்னு சொல்ல. என்கிட்ட வேலைக்கு போகணுன்னு சொல்லக்கூடாது, அது தப்பாகி போகும்.
ஆமா.
அது நம்ம வந்து இப்போ ரெண்டாவில் என்றைக்குமே ஒரு விஷயம்டா, இருக்கிற விட்டு பறக்கிற காசு போட்டு கடைசியில் இருக்கிற வேலையும் போயிடக்கூடாது.
ஆ ஆமா, அடுத்து இந்த வேலை ரெடி பண்ணிக்கிட்டு போனாலும் தெரியாது. நேற்று அத்தை அவரும் சொன்னாரு.
ம் ஏண்டா நம்ம எதையும் யோசிக்காமல் வடிவேல் சொன்ன மாரி இப்படி தானே யோசிக்காமல் போய் பலருக்கும் அடி வாங்கியிருக்குன்னு சொன்ன மாதிரி, ஒரு வேலை இருக்கு மோசம், இன்னொரு வேலை கிடைக்குதுன்னா அது இந்த படத்தை சொல்லுவாங்க, தண்ணி காமெடியில் வடிவேல் அந்த செந்தில் காமெடியில்.
கேட்டோம் கேட்டுட்டு வாங்கப்பா, அப்புறம் அடுத்த வேலையும் போயிடுச்சுன்னு வைக்காது.
ஏன்னா ஒரு வேலை கிடைக்குதுண்டா அந்த வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கணும்.
ஆமா
உன்னை யார் விட்டு வர சொன்னதுன்னு சொல்லி நம்மளை தண்ணி கப்பல் தள்ளுற ஆமாம் இல்லை.
ஆமா நைட்டு நானும் இன்னைக்கு வந்துட்டேன்.
சரி சரி,
சாயந்தரம் போய் கேட்டுக்கலாம்.
ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பற்றி ஒன்றும் இல்லை. எனக்கு இந்த நம்பரு ஒன்றும் குழப்பமாகவே இருந்துச்சு. ஒரு இந்த அந்த பிள்ளை நம்பரா ஓ நம்பரா?
என்னது லாஸ்ட்ல இருபத்தாறு எண்பத்தாறு.
ஆ இப்போ சே சேவ் பண்ணிட்டேன், இப்போ சேவ் பண்ணிட்டேன் நம்பரை.
ஆ
அப்படின்னு இப்போ ஒன்றும் இல்லை, நான் என்ன சொல்கிறேன், அவர்கிட்ட அங்கே அந்த கூட இருக்காள்கிட்ட கேட்குறேன், இல்லாட்டி அவர்கிட்டே கேட்பேன் சம்பளம் எவ்வளோ கேட்குறானேன்ட்டு.
ஆ ஆ
ஆனால் எனக்கு தெரிஞ்சு நீ சொன்ன டெலிவரி வேலை கூட போய் அங்கிட்டு அலையணும் வண்டியை வச்சுக்கிட்டு.
ஆ ஆ
ஆனால் எனக்கு தெரிஞ்சு காய்கறி கடையில் வந்து அந்த டயத்துக்கு வந்தோம்னா அந்த டயத்துக்கு போய் சாயந்தரம் சீக்கிரம் வீட்டுக்கு போகலாம். காலைல கொஞ்சம் லேட்டாக வந்துக்கலாம்.
ஆ
அப்போ கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும்னு யோசனை பண்ணிட்டேன். ஏன்டா நீயும் புதுசாக கல்யாணம் முடிச்சவன், ஒரு குழந்தை குட்டியோட செத்த நேரம் இருந்தால் உனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ஆ
ஆ சரி, யோசனை ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ வேலையானால் டெய்லராக நம்ம ஏதோ ஒரு போய் குடும்பத்தை நடத்துற மாரி பார்த்துக்கணும்.
ஆ
பிள்ளை என்ன சரி அப்போ நல்லா இருக்கானா?
ஆ நல்லா இருக்கேன் சார்.
கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க.
கிளம்ப திரும்ப மரணத்தை அழுதுட்டேன் நைட்டு.
சரி
திரும்ப வீட்டுல வீட்டுன்னு கத்தவும் அப்புறம் போய் பள்ளிவாசல்ல மந்திரிச்சு தாயத்து போட்டு வந்து இப்போ நல்லா தூங்குறேன்.
சரி. ஆ
இப்போ நல்லா இருக்கேன்.
அதான் ஓரளவுக்கு ஆனால் நல்ல மனுஷன் இந்த வீரபாண்டி. எனக்கு தெரிஞ்ச ஒரு டைப்பு நல்ல டைப்பு, நல்லா பழகிட்டோம் செஞ்சிட்டோம்னா அதெல்லாம் நல்லா இடத்துக்கு வீட்டுக்கு வர செய்து ஒரு ஏதோ ஒரு சஷ்டம் செய்யண்டாலும் ஒரு இது பண்ணுவார்.
ஆ ஆ
அப்படி ஒரு மனுஷன்தான், ஒரு செல்வாக்கான ஆள்தான்
ஆ ஆமா, அந்த இவர் ஒரு டைப்பு, அவங்க மாமனார் ஒரு டைப்பு போல.
அவர். குழந்தைவேலு.
ஆ அது அவரு ஒரு டைப்பு போல.
ம் ம் அது அது கொஞ்சம் அவர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பிடிக்கும் இருப்பார். ஆனால் நல்ல டைப்பு தான்
யாரு?
அவர் குழந்தைவேலு.
அப்படின்னு இவரு நானூறுரூவா கொடுக்குற அவரு என்னப்பா கூட்டு வந்துடும் நானூறுரூவா கொடுக்குறீங்களா அப்படின்றாரு.
ஆ ஆ ஆ ஆ
சரின்னு அது அண்ணன் தான் கொடுப்பாரு அப்படின்றாரு அந்த பாண்டி.
சரி சரி. ஆ ஏண்டா நம்ம ஒரு கல்யாணம் முடிச்சிட்டோம்ல, கல்யாணம் முடிக்காமல் இருந்தால் நம்ம தெரியாது.
ஆ தெரியாது, நம்ம சம்பளம் வாங்கினா சரி நம்ம செலவுக்கு என்ன செலவு இருக்கு போன்னு வச்சுக்கலாம்.
கல்யாணம் ஆமாம், கல்யாணம் முடிச்சாச்சுன்னா ஒரு குழந்த குட்டியை பார்க்கணும், வீட்டுக்கு அரிசி வாங்கணும், செய்யணும், நல்ல பார்க்கணும், வீட்டு வாடகை விட.
ஆ.